பொதுவாகவே நாத்திகர்களாக இருந்தாலும் கூட என்ன கேட்பார்கள்னா, எல்லா அற்புதங்களும் ஏன் இங்கேயே நடந்தது, இந்தியாவிலே நடந்தது, அல்ல தமிழ்நாட்டிலே ஏன் நடக்குது, தமிழ்நாட்டில் மட்டும் இந்த சிறப்புகள்லாம் ஏன் இருக்குது, இதெல்லாம் பொதுவாக எல்லாரும் கேட்பாங்க. அவைகளே இங்கே சுந்தரமூர்த்தி சுவாமிகள் தென் திசைக்கு வந்து பிறவி எடுத்ததற்கான காரணம் என்ன என்பதை அந்த முனிவர்கள் உபமன்யுவரிடத்தை கேட்கிறார்கள். அதற்கு உபமன்யு முனிவர் தென் திசையினுடைய பெருமையெல்லாம் சொல்ல போகிறார். அதற்கு ஒரு ஐந்து பாடல் எடுத்துக்கொள்கிறார் நம்முடைய சேக்கிழார் சுவாமிகள். இந்த ஐந்துலேயும் ரொம்ப முக்கியமான கருத்து செறிவு இருக்குது. அதில் முதன் முதல்ல ஏன் தென் திசைக்கு பெருமை, தெற்கு திசைக்கு என்ன பெருமை அப்படி சொன்ன உடனே அவருக்கு உபமன்யு முனிவருக்கு வர்ற ஞாபகமே சிதம்பரம் தான். அந்த தென் திசை ஏன் தெரியுமா பெருமை உடையது, அந்த சிதம்பரம் இருக்கிறதுனால தான் பெருமை உடையதுன்ட்டார். ஒரே வார்த்தை முடிஞ்சு போச்சு. பொறுவரும் தவத்தான் புலிக்கால நாம் அருமுனி எந்தை அரிச்சித்தும் உள்ளது பெருமை சேர் பெரும் பற்ற புலியூர் என்று ஒருமையாளர் வைப்பாம் பதி ஓங்குமால் என்று சொல்கிறார். என்ன சிறப்புன்னா, ஏன் அந்த திசையில தான் சிதம்பரம் இருக்கு, அந்த சிதம்பரத்துல தான் வியாக்கிரபாதர் வழிபட்ட நடராஜா ஆடிக்கொண்டிருக்கிறார் என்று சொல்லுகின்றார். அந்த நடராஜாவினுடைய பெருமையினால்தான் தென் திசைக்கு இவ்வளவு பெருமை என்று உபமன்யு முனிவர் அங்கு அற்புதமாக காட்டுகிறார். சிவலோகமாவது உன் தில்லை சிற்றம்பலமே என்று திருவிசை ஆச்சரியமா பாடுது சிதம்பரத்தை பற்றி. அகலோகமெல்லாம் அடியவர்கள் தற்சூழ புகலோகம் உண்டென்று புகுமிடம் நீ தேடாதேயே. புவலோக நெறியளிக்கும் புண்ணியங்கள் நன்னிய சீர் சிவலோகமாவதுவும் தில்லை சிற்றம்பலமே. சிவலோகமாவது உன் தில்லை சிற்றம்பலமே. அம்பலம் ஆடரங்கு ஆயிற்று. என்ன பெருமை சிதம்பரத்தினுடைய பெருமையை வரையறுத்து காட்டிட முடியுமா யாரால்? அது இறைவன் முக்தானுபவமாகிய பரமுக்தியினுடைய வடிவமாக பெருமான் எழுந்திருக்கக்கூடிய ஒரே கஷேத்திரமாக சிதம்பரம் இருக்கிறது. அதாவது முக்தி அனுபவம் என்பது இந்த கருவிகரணங்களோடு அனுபவிக்க இயலாது. அது நல்லா புரிஞ்சுக்கணும். முதல்ல பதமுக்தியை கடந்து முப்பத்தாறு தத்துவங்களையும் கடந்து இருக்கக்கூடிய சாயுச்சியம் என்று சொல்லக்கூடிய நிலை, நாதாந்த அமளி என்று சொல்லுகின்றோம். அந்த நிலையில கருவிகரணங்களே கிடையாது உயிருக்கு. ஆனா திருவருள் ஆகிய கருவியினாலே இறை அனுபவத்தை பெற்றுக்கொண்டு இறைவனுடைய திருவடி இன்பத்தை அனுபவித்துக் கொண்டிருக்கோம்னு சொல்லுகின்றோம். அந்த முத்த அனுபவம் எப்படி இருக்கும் அது தெரியாது, யாராலும் சொல்ல முடியாது. ஏன்னா எவ்வாறு இருந்தது எனில் அவ்வாறு இருந்தது அதுன்னு சாஸ்திரம் பேசுகிறது.
ஆனா அந்த முத்த அனுபவத்தை நாமெல்லாம் முத்தியில தான் அனுபவிக்க முடியுமா? இங்கு அதை அனுபவிக்க முடியாதான்னா அனுபவிக்கலாம். எங்க, எப்படி? சிதம்பரம் போனா அனுபவிக்கலாம். எப்படி அனுபவிக்கலாம்? கண்ணால பார்த்து அனுபவிக்கலாம் என்று ஆச்சரியமாக சொல்கிறார்கள். அந்த பஞ்சகிருத்திய பரமானந்த தாண்டவம், அந்த பஞ்சகிருத்திய மூர்த்தியாக இருக்கக்கூடிய பரசிவமே அங்கு தன்னுடைய வடிவத்தை நமக்கு புரியும்படியாக தோற்றம் துடி அதனில் என்று தானே தோற்றகர்த்தாவாகவும், அங்கையில் சங்காரம் என்று தானே சங்காரகர்த்தாவாகவும், அமைப்பில் திதி என்று தானே காத்தல் கர்த்தாவாகவும், அவரே அருளல் கர்த்தாகவும், அவரே மறைத்தல் கர்த்தாகவும், பஞ்ச கிருத்தியங்களும் செய்யக்கூடிய பரசிவனே தான் தான் என்பதை அந்த பிரம்மம் என்று எது வேதங்களெல்லாம் பேசுகிறதோ அந்த பிரம்மத்தினுடைய வடிவத்தையே காட்டிக்கொண்டு ஆடிக்கொண்டிருக்கிறவராக அந்த நடராஜா இருக்கிறத சொல்லுகிறார். இதை நாம இங்கே படிக்கலாம். ஆனால் அனுபவிக்கணும்னா முத்திக்கு போனால் தான் முடியும். ஆனால் அதனால தான் அதை உணர்வின் நேர் பெற வரும் சிவபோகம் என்று சொல்கிறார் சேகரர். முக்கியமான வார்த்தை அது. முக்தியை அனுபவிக்கலாம், உணர்வின் நேர் பெற வரும் சிவபோகம். ஆனால் அதை ஞானசம்பந்தர் புணரும் விழியினால், ஐம்பொறி அறிவினால, இந்த கண்ணாலேயே பார்த்தார் என்று சொல்கின்றார். அப்போ முத்த அனுபவம் கிடைக்கணும்னா சிதம்பரம் தரிசனமே போதும். சிதம்பரத்தில் தரிசனம் என்னவோ அதைத்தான் முத்து இன்பம் என்பதை சொல்கிறார்கள். அதனாலதான் என்பும் உயிரும் கரைந்த உருக்கும் விநாயகன் கூத்து. ஞானசம்பந்தருடைய உறுப்புகள் எல்லாம் உள்ள அலைந்து உருகி அப்படியே கண் வழியாக பாய்கிறதா நீராக. அப்படி தரிசனம் பண்ணி இன்புறுகிறார் நடராஜாவை ஞானசம்பந்த பெருமானார் என்று சொல்லி என்பும் உயிரும் கரைந்த உருக்கும் நாயகன் கூத்து வெட்டவெளியே திளைத்து கண்ணார் அமுது உண்ட காழி பிள்ளையார் என்று சொல்கிறார். அதான் அவர் பதிகம் பாடுறார். எழிசையும் ஓங்க எடுத்த பன்னார் என் தமிழ் கற்றாங்கு எரியோம்பி கற்றாங்கு எரியோம்பி பதிகம் சாமி பாடினதாக பெரிய புராணம் சொல்கிறது. அப்படி நடராஜாவுடைய தரிசனமே முக்த அனுபவம். ஏன் எது முக்தியோ அது இங்கே வடிவம் கொண்டு நிற்கிது. அதான் முக்தி இன்பம் என்னவோ அந்த இன்பம் இங்கே வடிவம் எடுத்து நிற்கிது. ஒரு டெமோ பீஸ்ன்னு சொல்லலாம். அந்த மாதிரி புரிஞ்சிக்கணுங்கிறதுக்காக சுவாமி அவர் இறங்கி வந்து நமக்கு காட்சி கொடுக்கிறார். அதனாலதான் சிற்றம்பலம் என்று அதை சொல்கிறார்கள். அறிவினுடைய தன்மை, அறிவினுடைய வெளியாக அவர் சுவாமி உருவம் கொண்டு நமக்கு ஆடி காண்பிப்பார். அவர் உருவம் இல்லாத சுவாமி உருவத்தோடு இருக்கிறார். அதனால தான் நடராஜா சிவகாம சுந்தரி இந்த ரெண்டு வடிவங்களுமே பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஆறு தத்துவங்களுக்கும் அப்பாற்பட்ட வடிவம். அது எப்படி சொல்வதுன்னா, பரசிவம் எந்த சங்கல்பமும் உயிர்களுக்கு செய்யாத பொழுது அம்பால வெளிப்படுத்தாம இருக்கும்.
அவர் பரசிவம்னு பேர். இப்போ உயிர்களுக்காக சுவாமி சங்கல்பம் செய்கிறார். உயிர்கள் எல்லாம் அப்படி அறிவுடைய பொருளாக இருக்குது, ஆனால் ஆணவமலத்தில் அழிந்திருக்கு, அவைகளுக்கு நாமே காண்பித்தோமானால் அதை இன்பத்தை அனுபவிக்குமே என்று தன்னை சாமி சங்கல்பம் பண்றார் பாருங்க. அப்போ திருவருள் வெளிப்படுது. அப்போ பரசிவம் சிவம் சக்தி என்கின்ற நிலை கொண்டு நிற்கிறார். பரசிவம் பரசக்தின்னு வச்சுக்கலாம். தாதான்மிய சம்பந்தம் உடையவர் அப்படின்னு சொல்லி கொண்டோம் அந்த சக்தியை. இப்போ அந்த பரசிவம் தன்னுடைய திருவருளை மாயைக்குள்ள செலுத்துது. ஏன்னா மாயை மூலமாக தான் உலகத்தையும் உடம்பையும் உயிருக்கு பறிச்சு கொடுக்கணும். அப்போ பரசிவன் அதாவது பிரம்மம் தன்னுடைய திருவருளை கருணையை மாயைக்குள்ள செலுத்துது. செலுத்தினவனே முதல் தத்துவம் நாதம் என்று உண்டாகுது. இப்போ இறைவன் பல வடிவங்கள் கொண்டிருந்தாலும் சைவ சமயத்தில் முக்கியமான ஒன்பது வடிவங்கள் நவந்தரு பேதம் என்று சொல்லப்படும். அதுல முதல்ல வருவது சிவம் சக்தி, அதற்கு அடுத்தது நாதம் விந்து சாதாக்கியம், அடுத்தது சிவன் திருமால் பிரம்மா. இந்த ஒன்பது பேர் நமக்கு இங்க மாகேஸ்வரன், சதாசிவன் மாகேஸ்வரன், ஒன்பது பேர். இந்த ஒன்பது பேர்ல நாதத்துக்கு பிறகுதான், ஏன் நாதத்துல தான் மாயை கலப்பு உண்டாகுது. அப்போ மாயை கலப்புக்கு முன்பாகவே இறைவன் தன்னுடைய சுத்த நிலையில மாயை கலப்பே இல்லாத இருக்கக்கூடிய நிலையத்தான் சிவம் சக்தின்னு சொல்லுகின்றோம். இப்போ நாம வந்து சிவபெருமான் என்று நம்ம ஸ்ரீகண்ட ருத்ரர் என்று நம்ம கைலாசத்துல கைலாசத்துல இருக்கிறோம்னு சொல்ற பாருங்க, அவரைத்தான் இதை நவந்திருபேதத்துல சிவன்னு சொல்லுகின்றோம். இந்த நிலையெல்லாம் கடந்ததுங்க இது. முப்பத்தாறு சைவஸ்தாந்தம் முழுமையாக படித்தாதான் விளங்கும். இப்போ காதில் வாங்கிக்கிங்க, அப்புறம் ஆராய்ச்சி பண்ணால் புரியும். அப்படி அந்த சிவமும் சக்தியுமாக இருக்கக்கூடிய அந்த நிலை, அதுக்கு உருவம் கிடையாது. அது நல்லா புரிஞ்சுக்கணும். ஏன்னா இந்த நவந்திர பேதத்தில் சிவத்துக்கும் சக்திக்கும் உருவம் கிடையாது, நாதத்துக்கு உருவம் கிடையாது, விந்துக்கு உருவம் கிடையாது. அதனால இவெல்லாம் அரு உருவ வடிவங்கள். அதுக்கு அடுத்தது சதாசிவத்துக்கு மட்டும் போக வடிவம், அது கொஞ்சம் உருவம் இருக்கிறது மாதிரி இல்லாத மாதிரி கூடிய நிலை அது. அதற்கு அடுத்தது மாயேஸ்வரர், அவர்கிட்ட இருந்து அதிகாரம்னு பேர், வடிவம் உண்டாயிடுது. மாகேஸ்வரத்துக்கு வடிவம் உண்டாயிடுது. அதற்கு கீழே இருக்க அனந்தவெல்லாம் உண்டு. அப்புறம் நமக்கு இதில் வரவங்க ருத்ரர் சிவன், கையில இருக்கக்கூடிய சுவாமி நொடித்தான் மலை உத்தமர், அவருக்கு உருவம் இருக்குது, திருமாலுக்கு உருவம் இருக்குது, பிரம்மாவுக்கு உருவம் இருக்குது. இப்போ இந்த உருவம் அருவம் அருவுருவம்னு சொல்லக்கூடிய நாதம் வரைக்கும் அது எல்லாற்றும் இல்லாமல் வெறுமனே சுவாமி மாயை கூட இல்லாத, ஏன்னா முப்பத்தாறு தத்துவங்கிறதே மாயை தான், இதையெல்லாம் கழட்டி விட்டாதான் முத்தி அனுபவம். அப்போது தத்துவங்கள் எதுவுமே இல்லாத நிலையில சிவம் சக்தி மட்டும் இருக்கக்கூடிய நிலையத்தான் பரசிவம் பரசக்திங்கிறோம். அந்த பரசிவம் தான் பஞ்சகிருத்தியம் செய்யக்கூடியது திருவருள் மூலமாக.
அதைத்தான் நடராஜா சிவகாமி என்று சிதம்பரத்தில் வச்சிருக்கிறாங்க. நல்லா புரிஞ்சுக்கணும். மற்றைய ஆலயங்கள்ல இருக்கக்கூடிய சிவாலயங்கள்ல இருக்கக்கூடிய நடராஜா வடிவங்கள் எல்லாம் மாகேஸ்வர மூர்த்தங்கள்ல வந்துருவாங்க. ஆனா சிதம்பரத்தில் இருக்கக்கூடிய அந்த சபைக்கு என்ன பெயர்னா சித் சபை. அதாவது சிவம் சக்தியாக மலம் இல்லாத நிர்மலமாக இருக்கக்கூடிய அந்த இறைவனுடைய பரவெளியாக இருக்கக்கூடிய அந்த இன்ப அனுபவம் என்னவோ, சிவம் சக்தியமா எப்படி இருக்காரோ அதை நமக்கு காண்பிக்க முயற்சி பண்றார் சுவாமி. அதனால அவரு, ஆனாலும் நமக்கு பாருங்க உருவம் இருந்தால் தான் தெரியும். அதனால அவர் உருவம் கொண்டு ஆடுவது போல காட்டுகிறார். ஆடுறதுலையும் தானே பஞ்சகிருத்திய பரமான்மா என்பதை காட்டுகிறார். அதனாலதான் இந்த நடராஜா சிவகாமிக்கு அத்தனை பெருமை உயர்வு இருக்குது இந்த கஷேத்திரத்துல. முத்தி அனுபவம், அதுதான் ஒரே வார்த்தை சொல்லணும்னா முத்தி அனுபவம், உணர்வின் நேர்வர வரும் சிவபோகம்னு வச்சுக்க வேண்டியதுதான். இப்போ இதுல சொல்லுங்க ஐயா, வெறுமனே ஐயா ஒரே நிமிஷம் ஐயா, முடிச்சிடுறாரு, முடிச்சோன்னு நான் கேட்கலாம், ஒரே நிமிஷம் கொஞ்சம் குறிச்சு வச்சுங்க. அதனால அந்த முக்தி அனுபவம் உடையதாகிய அந்த நடராஜாவினுடைய வடிவத்தை, சுவாமியுடைய வடிவத்தை நடராஜான்னும், அவருடைய திருவருள் அவருடைய கருணையை அம்பாள் என்று நாம் பாவிக்கிறோம். உள்ளபடியே அந்த முக்தி அனுபவம் ஆணுமல்ல அம்பாள் பெண்ணுமல்ல, ஆணுமல்லன் பெண்ணுமல்லன் அழியுமல்லன் என்று இந்த சாஸ்திரம் நம்முடைய அப்பர் சாமி பேசுவாங்க. நாம நமக்கு வேணுங்கிறதுக்காக நமக்கு புரியாது சுவாமி ஆணும் பெண்ணும்னு இப்போ குறிச்சு வச்சுக்கிறோம். அவர் நமக்காக அப்படி உருவம் கொண்டிருப்பது போல அப்படி காட்டுகிறார் சுவாமி. அவருக்கு அவர் இவர் கூட கிடையாது, நாம புரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக அவர் இவருங்கிற வார்த்தையினால பயன்படுத்துகிறோம். அதனால அந்த முத்த அனுபவத்தை சுவாமியாகவும் அதை கொடுக்கக்கூடிய அந்த தன்மையை அம்பாளாகவும் அங்கே வைத்திருக்கிறோம். அவர்கள் தான் அந்த சிதம்பரத்தில் நடராஜா சிவகாம சுந்தரியாக இருக்கிறார்கள் என்று முதல் பாடல் இங்கே வச்சார். அருமுனி எந்தை அர்ச்சித்தும் உள்ளது. இது அழகாக அம்பாளை பற்றி பேசும் பொழுது இது அடுத்த பாட்டில் வருது, நான் அதை அடுத்த பாட்டில் சொல்கின்றேன். வீரமணி ஏதோ பேச வர்றார், அவர்கிட்ட பேசிட்டு நம்ம வருவோம்.